Hi everyone, welcome to WeLearn channel. நம்ம இன்னைக்கு twelfth mathematicsல first chapter applications of matrices and determinants அந்த சாப்டர்ல example one point two five தான் பார்க்க போறோம் இந்த வீடியோல. பார்க்கலாமா? இப்போ பாருங்க, நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்றதை ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இந்த கொஸ்டின்ல example one point two five example one point two ஃபைவ்ல solve by Cramer's rule the system of equations. மொத்தம் எத்தனை ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க? One two three sorry one two three equations கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸை கிராமர்ஸ் ரூல் யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணுமா? கிராமர்ஸ் ரூல் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? கிராமர்ஸ் ரூல் நம்ம என்ன பண்ணுவோம்? டிட்டர்மினன்ட் கண்டுபிடிப்போம். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சு அப்புறம் del one, del two, del three அப்படின்னு நம்ம கண்டுபிடிப்போம். டெல் ஒன் என்னன்னா, டெல் ஒன்னா ஃபர்ஸ்ட் காலம் இருக்கிற இடத்துல இந்த ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வருது இல்லையா, த்ரீ செவன்டீன் செவன் அதெல்லாமே ஃபர்ஸ்ட் காலம் வர இடத்துல போடணும். அப்புறம் செகண்ட் காலம் வர இடத்துல இங்க போடணும், தேர்ட் காலம் வர இடத்துல இங்க போடணும். போட்டு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சு அதை வச்சு நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சு அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அன்னோன் வேல்யூஸை கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்க, கிராமர்ஸ் ரூல். கிராமர்ஸ் ரூல்ல ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது டிட்டர்மினன்ட். ஃபர்ஸ்ட் இந்த மேட்ரிக்ஸ் ஏன்னு வச்சுக்கிட்டு மேட்ரிக்ஸை எழுதவும். பார்த்தீங்கன்னா இங்க இருக்க அன்னோன்ஸுக்கு இருக்கிற கோஎஃபிஷியன்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி வருது நம்பர்ஸ், அது எல்லாத்தையும் கான்ஸ்டன்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து இங்க எழுத போறோம். X one, X two, X three மொத்தம் மூணு வேரியபிள்ஸ் இருக்கு. அப்ப மூணு வேரியபிள்ஸும் நம்ம இங்க எடுத்து எழுத போறோம். பாருங்க, அதுல இருக்கிற முன்னாடி இருக்கிற கோஎஃபிஷியன்ஸ் மட்டும் தான் எழுத போறோம், வேரியபிள்ஸ் எழுத போறது கிடையாது. பாத்தீங்கன்னா எக்ஸ் ஒன், எக்ஸ் ஒனுக்கு முன்னாடி ஒன் இருக்கு, எக்ஸ் டூ, எக்ஸ் டூக்கு முன்னாடி மைனஸ் ஒன் இருக்கு, எக்ஸ் த்ரீ இல்லவே இல்லை. அப்ப நம்ம அதுக்கு பதிலாக ஜீரோ போட்டுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்துங்க, செகண்ட் ஈக்குவேஷன்ல டூ டூ இருக்கு, எக்ஸ் ஒனுக்கு, எக்ஸ் டூக்கு த்ரீ இருக்கு, எக்ஸ் த்ரீக்கு ஃபோர் இருக்கு. ஆர்டர் மாத்தி கொடுத்துருந்தா கூட நீங்க X one, X two, X த்ரீன்றதை பார்த்து தெளிவா எழுதணும். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்க, எக்ஸ் எக்ஸ் ஒன் நம்மளுக்கு கொடுக்கல, அதனால ஜீரோ போட்டுக்கலாம். எக்ஸ் டூ நம்மளுக்கு வந்து ஒன் கொடுத்துருக்காங்க, எக்ஸ் த்ரீ வந்து நம்மளுக்கு டூ கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, இது நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சு ஆகணும். கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ பாருங்க, இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சா one minus one zero two three four zero one two. ஓகேவா? இப்போ இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வருதுன்னு பாருங்க.
கண்டுபிடிச்சா என்ன வருது? ஃபர்ஸ்ட் எலமெண்ட் எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டோம்னா அதோட ரோ காலம் விட்டோம்னா மீதி டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. த்ரீ ஃபோர் ஒன் டூ இருக்கு. அப்போ த்ரீ டூ சார் என்னது? சிக்ஸ். அப்புறம் one one into four four. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும்? சிக்ஸ் மைனஸ் ஃபோர்னு வரும். மைனஸ் ஏன் போகிறோம்? ஃபார்முலா. ஓகேவா? செகண்ட் எலமெண்ட்க்கு எப்பயுமே டிட்டர்மினன்ட்ல நெகட்டிவ் சைன் தான் போடணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் எடுத்துக்கலாம். மைனஸ் ஒன் எடுத்துக்கிட்டா என்ன வரப்போகுது? மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன் வரும். ஏன்னா மைனஸ் வந்து ஏற்கனவே அது formula. Of minus of minus one. Second எலமெண்ட்க்கு எப்பயுமே நெகட்டிவ் சைன் வருது கம்பல்சரி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் சைன் இருக்க அந்த மைனஸ் ஒன் எடுத்துக்கிட்டோன்னா மீதி இருக்கிறத அதோட ரோ காலம் விட்டு விட்டுட்டு மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிச்சா two four zero two. Okay, two into two four கிடைக்குது. அதுக்கப்புறமா ஜீரோ இன்ட்டு ஃபோர் ஜீரோ கிடைக்குது. அப்போ ஃபோர் மைனஸ் ஜீரோன்னு எழுதலாமா? ஓகே, இப்போ பாருங்க, லாஸ்ட்டு நம்மளுக்கு ஜீரோ இன்டூ எனி திங் ஏதோ ஒன்று, ஆனால் ஜீரோவோட மல்டிப்ளேஷனில் வந்துருச்சுன்னா அது நிச்சயமாக என்ன வரும்? அதுவும் ஜீரோ தான் வரும். ஜீரோ மல்டிப்ளை பண்ணாலும் டிவைட் பண்ணாலும் நம்மளுக்கு அது அந்த வரப்போகிற ஆன்சரும் நம்மளுக்கு என்ன வரும்? ஜீரோல தான் வரப்போகுது. அதே பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரோவை ஆட் பண்ணாலும் ஜீரோ தான். அதனால இந்த டேர்ம் ஃபுல்லாகவே போயிடும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரெண்டு டேர்ம் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம் டிட்டர்மினன்ட்டுக்கு. பார்த்தீங்கன்னா ஒன் உள்ள பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மைனஸ் ஃபோர். அப்போ சிக்ஸில் ஃபோர் போச்சுன்னா டூ எழுதலாமா? ஒன் இன்ட்டு எனி திங் அதே தான், அதனால டூ வந்துருச்சு. இல்லை பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்னு போட்டிருக்கு. இப்போ மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆயிடும். அப்போ ப்ளஸ் ஒன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உள்ள ஃபோர் மைனஸ் ஜீரோ இருக்கு. அப்போ வந்து நம்ம ஃபோர் தான் வரப்போகுது. மைனஸ் ஜீரோ பண்ணால் அதுவும் ஃபோர் தான். பார்த்தீங்கன்னா ஒன் இன்ட்டு ஃபோர் நம்மளுக்கு எவ்வளோ வரப்போகுது? ப்ளஸ் ஃபோர் வரப்போகுது. அப்புறம் டூ ப்ளஸ் ஃபோர் நம்மளுக்கு என்ன வரப்போகுது? சிக்ஸ் வரும். ஓகேவா? டூ ப்ளஸ் ஃபோர் சிக்ஸ் வருது. அப்போ நம்மளுக்கு டெல் என்ன கிடைக்குது? ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட் ஃபுல் காமனான டிட்டர்மினன்ட் நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கிடைக்குது. ஓகேவா? ஓகே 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 பார்த்தீங்களா? இது three cross matrix three cross three மேட்ரிக்ஸ்க்கு நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சோம். காமனான டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா நம்மளுக்கு சிக்ஸ் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? பார்த்தீங்கன்னா del X one del X one. ஓகேவா? எக்ஸ் ஒன் டெல்லு கீழே நான் எக்ஸ் ஒன் எழுதிருக்கேன், பக்கத்தில் எழுதலை. பார்த்தீங்கன்னா இந்த டெல் எக்ஸ் ஒன் இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். எப்படி பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் இங்கே ஃபர்ஸ்ட் காலம் ஒன்று வரும் இல்லையா, ஒன் டூ ஜீரோ, அந்த இடத்த நான் ரீப்ளேஸ் பண்ண போறேன். எதை வச்சு? இந்த ஈக்குவல் டுக்கு அப்புறமா த்ரீ செவன்டீன் செவன் வருது இல்லையா, அதை வச்சு நான் ரீப்ளேஸ் பண்ண போறேன். பண்ணலாமா? த்ரீ செவன்டீன் செவன் ரீப்ளேஸ் பண்ணலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்டீன் செவன் இருக்கா, அதுக்கு பக்கத்தில் நார்மலாக செகண்ட் காலம் தேர்ட் காலம்லாம் அப்படியே எழுதிருங்க. அதை அந்த ஒரு காலம் மட்டும் நம்ம மாற்றிடணும். ஓகேவா?
ஜீரோ ஃபோர் டூ. இப்போ இதுக்கு டிட்டர்மினன்ட் நார்மலாக டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிற மாதிரி டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? கண்டுபிடிச்சா இந்த த்ரீ எடுத்துக்கணும். த்ரீ த்ரீ எடுத்துட்டு மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சா ரோ காலம் விட்டு கண்டுபிடிச்சா த்ரீ இன்டூ டூ வந்து நம்மளுக்கு சிக்ஸ் வருது, ஒன் இன்டூ ஃபோர் வந்து ஃபோர் வருது. அப்புறம் அப்போ நம்ம three into three into two வந்து சிக்ஸ் வருது. அப்புறம் மைனஸ் ஆஃப் ஃபோர். ஓகேவா? மைனஸ் ஃபோர் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் எலமெண்ட் உங்களுக்கு மைனஸ் ஒன் வருது. ஆனால் நம்ம ஏற்கனவே ஒரு மைனஸ் பண்ணோம் இல்லையா ஃபார்முலா படி, அதனால மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்னு வரும். அது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் ஆயிடும். அது அந்த அடுத்த ஸ்டெப்ல பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ல நம்மளுக்கு என்ன வருதுன்னு பாருங்க. இந்த ஸ்டெப்ல நம்மளுக்கு என்ன வருது பாருங்க. மைனஸ் ஒன் அது அந்த ரோ காலம் விட்டோம்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா எழுதணும். அப்போ செவன்டீன் இன்டூ டூ, அப்புறம் seven into four. Seventeen into two எவ்வளோ? Thirty four. அப்புறம் செவன் இன்டூ ஃபோர் எவ்வளோ? Twenty eight. அப்போ thirty four minus twenty eight எழுதலாமா? இப்போ thirty four minus twenty eight இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல ஜீரோ வருது. இப்போ ஜீரோ நான் எடுத்துக்கிறேன்னா எனி திங் இன்ட்டு ஜீரோ அதுவும் ஜீரோ தான். ஆனால் ஜீரோ இந்த தேர்ட் எலமெண்ட் நம்மளுக்கு தேவைப்படாது. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எலமெண்ட்டை வச்சு நம்ம எழுதிடலாம். ரெண்டு எலமெண்ட் நம்ம சால்வ் பண்ணி எழுதிக்கிட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. த்ரீ உள்ள பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மைனஸ் ஃபோர் வருது. அப்போ சிக்ஸ் மைனஸ் ஃபோர் என்னது? டூ. அப்போ இது வந்து டூ கிடைக்குது. அப்போ டூ இன்டூ த்ரீ எவ்வளோ? சிக்ஸ் வருது. ஓகேவா? அப்போ சிக்ஸ் போட்டுக்கலாமா? இங்கே பாருங்க, வெளியில வந்து மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன் இருக்கு, அது நம்மளுக்கு பிளஸ் ஒன் ஆயிடும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் இருக்கு. Seventeen into two thirty four. இப்போ தேர்ட்டி ஃபோர்ல டுவெண்ட்டி எயிட் போயிடுச்சுன்னா எவ்வளோ இருக்கும் மீதி? இங்கே பாருங்க, ஃபோர் வந்து சின்னதாக இருக்கிறதுனால நான் பாரோ பண்ணிக்கிறேன். பாரோ பண்ணால் இங்கே ஃபோர்டீன், ஃபோர்டீன்ல எயிட் போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? ஃபோர்டீன்ல எயிட் போச்சுன்னா மீதி சிக்ஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா டூல டூ போச்சுன்னா ஜீரோ. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் வருது. அப்போ ப்ளஸ் சிக்ஸ் வருதா? இப்போ சிக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் நம்மளுக்கு எவ்வளோ வருது? டுவெல் வருது. ஓகே ஓகே இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? டெல் எக்ஸ் ஒன் நம்மளுக்கு என்ன வருது? டுவெல் வருது. ஓகேவா? டெல் எக்ஸ் ஒன் நம்மளுக்கு என்ன வருது? டுவெல் வருது. பாருங்க, டெல் எக்ஸ் ஒன் நம்மளுக்கு என்ன வருது? டுவெல் வருது. இப்போ நம்மளுக்கு இது டெல் எக்ஸ் ஒன் டுவெல் வந்துச்சு. நம்மளுக்கு del X two del X three மொத்தம் த்ரீ அன்னோன்ஸ், எத்தனை அன்னோன்ஸ் இருக்கும் அத்தனை வாட்டி ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும். இது three cross three matrix, three unknown variables இருக்கு. ஓகேவா? இப்போ பாருங்க, டெல் எக்ஸ் டூ நம்ம கண்டுபிடிக்க போறோம். டெல் எக்ஸ் டூ பார்த்தீங்கன்னா செகண்ட் காலம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் இந்த ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வரதை வச்சு ரீப்ளேஸ் பண்ணணும். மீதி எல்லாத்தையும் அப்படியே எழுதிடலாம். இப்போ பாருங்க, ஒன் டூ ஜீரோவா, அதை அப்படியே எழுதுங்க, ஒன் டூ ஜீரோ. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த செகண்ட் காலம் இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதணும்? செகண்ட் காலமுக்கு பதிலாக என்ன பண்ண போறோம்னா இந்த த்ரீ செவன்டீன் செவன் எழுத போறோம். ஓகேவா? எழுதலாமா? இப்போ பாருங்க, Three seventeen seven, three seventeen seven. அதுக்கப்புறம் தேர்ட் தேர்ட் காலம் வந்து அப்படியே எழுதுங்க, ஜீரோ ஃபோர் டூவா, அது அப்படியே எழுதுங்க, ஜீரோ ஃபோர் டூ. இப்போ இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிக்கலாமா? இப்போ பாருங்க, இது டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் ஒன் எடுத்துக்கலாம். அப்போ ஒன் எடுத்துட்டு அது ரோ காலம் விட்டிங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா எவ்வளோ வருது? செவன் செவன்டீன் இன்டூ டூ ஒன்னு, செவன்டீன் இன்டூ டூ வந்து தேர்ட்டி ஃபோர், அப்புறம் செவன் இன்டூ ஃபோர் வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி எயிட் வருது. அப்போ மைனஸ் டுவெண்ட்டி எயிட் எழுதலாமா? மைனஸ் வந்து எப்போ வரும்? ஃபார்முலா. அப்புறம் செகண்ட் எலமெண்ட் த்ரீ, அது வந்து நார்மலாகவே மைனஸ் வருமா? இப்போ நெகட்டிவ் சைன் போட்டு த்ரீ, அதோட ரோ காலம் விட்டிங்கன்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வருது பாருங்க. மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா டூ இன்டூ டூ வந்து ஃபோர் வரும், ஜீரோ இன்டூ ஃபோர் வந்து ஜீரோ வரும். அப்போ நம்மளுக்கு என்ன வருது? ஃபோர் வருது. ஜீரோ ஃபோர் மைனஸ் ஜீரோ வருது. லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஜீரோ தான். ஜீரோ இன்டூ எனி ஜீரோ. அதனால நம்ம அந்த அந்த இதை வந்து டேர்ம் வந்து விட்டுடலாம். ஓகேவா? தேர்ட் இதை வந்து விட்டுடலாம். ஏன்னா ஜீரோ இன்டூ எனி ஜீரோ, அது வந்து ஜீரோவாக தான் இருக்க போகுது, அதனால விட்டுடலாம். இப்போ இரண்டுத்தையும் நம்ம சால்வ் பண்ணோம்னா தேர்ட்டி ஃபோர்ல டுவெண்ட்டி எயிட் போச்சுன்னா நம்மளுக்கு மீதி எவ்வளோ இருக்க போகுது? சிக்ஸ் இருக்க போகுது. அப்புறமா பார்த்தீங்கன்னா three minus three minus three, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோர் இருக்கு உள்ள, ப்ளஸ் ஃபோர். அப்போ த்ரீ இன்ட்டு ஃபோர் வந்து டுவெல், இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் டுவெல் ஆகிடும். இப்போ சிக்ஸ், இங்கே மைனஸ் டுவெல். அப்போ மைனஸ் டுவெல் சிக்ஸ் போச்சுன்னா ரெண்டு ஆப்போசிட் சைடில் இருக்குது, நம்ம சப்ராக்ட் பண்ணிக்கலாம். சப்ராக்ட் பண்ணால் டுவெல்ல சிக்ஸ் போச்சுன்னா நம்மளுக்கு மைனஸ் சிக்ஸ் வரும். கிரேட்டர் கிரேட்டர் நம்பரோட சைன் போட்டுக்கணும், அது மைனஸ்ல இருக்கு. ஆப்போசிட் சைடில் இருக்கிற நம்ம சப்ராக்ட் பண்ணோம். சப்ராக்ட் பண்ணிட்டு கிரேட்டர் நம்பரோட சைன் போட்டோம், அது நெகட்டிவ்ல இருக்கு, மைனஸ் சிக்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிச்சு. டிட்டர்மினன்ட் ஆஃப் எக்ஸ் டூ. ஓகேவா? பாருங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம எக்ஸ் த்ரீ டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிக்கலாமா? இப்போ பாருங்க, எக்ஸ் த்ரீ டிட்டர்மினன்ட் த்ரீன்னு சொல்லலாம், இல்லை டிட்டர்மினன்ட் எக்ஸ் த்ரீன்னு சொல்லலாம், உங்க விஷ். ஓகேவா? நார்மலாக அந்த காலம் மட்டும் மாற்றி மாற்றி எழுதிட்டா உங்களுக்கு ஆன்சர்ஸ் வந்துடும். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் காலம் என்ன இருக்கு? ஒன் டூ ஜீரோ, அது அப்படியே எழுதுங்க, one two zero. Second column என்ன இருக்கு? மைனஸ் ஒன் த்ரீ ஒன், அது அப்படியே எழுதுங்க, minus one three one. Third column என்ன? ஜீரோ ஃபோர் டூ, அதை நீங்க எழுதக்கூடாது. என்ன எழுதணும்? அதை ரீப்ளேஸ் பண்ணி த்ரீ செவன்டீன் செவன் எழுதணும். ஈக்குவல் டுக்கு ரைட் சைடு இருக்கிறத எடுத்து எழுதணும், த்ரீ செவன்டீன் செவன். ஓகேவா? எடுத்து எழுதலாமா? எடுத்து இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாகணும். இப்போ ஒன்று மைனஸ் ஒன்று த்ரீ கண்டுபிடிக்கலாமா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ரோ ஒன் எடுத்துக்கிட்டோம்னா ரோ காலம் விட்டிங்கன்னா மீதிக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சு எழுதுங்க. அப்படி டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வருது போகுது பாருங்க, ஒன் த்ரீ இன்டூ செவன் வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி ஒன் வரும், மைனஸ் ஒன் இன்டூ செவன்டீன் வந்து seventeen. Next minus of minus one, minus ஒன்னுனா இப்போ பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் எடுத்துக்கிட்டோம்னா அது ரோ காலம் விட்டிங்கன்னா, சாரி இந்த ரோ ரோ காலம் விட்டிங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா டூ இன்டூ செவன் வந்து ஃபோர்டீன், ஜீரோ இன்டூ செவன் வந்து ஜீரோ. அப்போ நம்மளுக்கு ஃபோர்டீன் கிடைக்குது. Fourteen minus zero. Next பாருங்க, plus three, three அதோட ரோ காலம் விட்டோன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. அப்போ டூ இன்டூ ஒன் வந்து டூ, ஜீரோ இன்டூ த்ரீ வந்து ஜீரோ தான். அப்போ நம்மளுக்கு டூ மைனஸ் ஜீரோன்னு வருது. பாருங்கன்னா டுவெண்ட்டி ஒன் மைனஸ் செவன்டீன் பண்ணோம். அப்போ டுவெண்ட்டி ஒன்ல செவன்டீன் போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? இப்போ டுவெண்ட்டி ஒன் மைனஸ் செவன்டீன் போயிடுச்சுன்னா இங்கே வந்து பாரோ பண்ணலாம். இப்போ லெவன், லெவனில் செவன் போச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? மீதி எவ்வளோ இருக்கும்னா ஃபோர் இருக்கும். அப்போ ஃபோர். ஓகேவா? ஒன் இன்ட்டு எனி திங் அதே தான், அதனால ஃபோர். அப்புறம் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன் இருக்கு, அது வந்து பிளஸ் ஒன் ஆயிடும். இதில் வந்து பிளஸ் ஒன் ஆயிடும். எங்க பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இருக்கு, அதனால ஒன் இன்ட்டு ஃபோர்டீன் வந்து ஃபோர்டீன். இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் வந்து பிளஸ் ஆயிடும், அதனால பிளஸ் ஃபோர்டீன் ஆயிடும். ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா three, three into two, three two Jha six, அப்போ பிளஸ் சிக்ஸ். இப்போ ஃபோர் பிளஸ் சிக்ஸ் எவ்வளோ? டென். டென் பிளஸ் ஃபோர்டீன் எவ்வளோ? டுவெண்ட்டி ஃபோர். ஓகேவா? டுவெண்ட்டி ஃபோர்னு வருது. அப்புறம் நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் எக்ஸ் த்ரீ வந்து டுவெண்ட்டி ஃபோர்னு வருது. ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு டன்னா? இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு X one, X two, X three மொத்தம் மூணு கிடச்சிருக்கா? ஓகே, டன்னா? X one, X two, X three நம்மளுக்கு மொத்தம் மூணு கிடச்சிருக்கு. இது எக்ஸ் ஒன், அப்புறம் இது எக்ஸ் டூ, இது எக்ஸ் த்ரீ டிட்டர்மினன்ட். ஓகேவா? அந்த நம்ம பிளேசஸை இன்டர்சேஞ்ச் பண்ணி இது வந்து தேர்ட் பிளேஸில், இது வந்து சாரி இது வந்து செகண்ட் பிளேஸில், இதை வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் நம்ம மாற்றிட்டு நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? இதுதான் கிராமர்ஸோட அப்ளிகேஷன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண பண்ண போறோம்னா எக்ஸ் ஒன் கண்டுபிடிக்க போறோம். எக்ஸ் ஒன் எப்படி கண்டுபிடிப்பீங்க? Del X one by del. ஓகேவா? நார்மல் காமனாக டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சோம் இல்லையா, அந்த டிட்டர்மினண்டால டிவைட் பண்ணி ஆகணும். பண்ணலாமா? இப்போ பாருங்க, அதே மாதிரி எக்ஸ் டூ எக்ஸ் டூ கண்டுபிடிக்கணும்னா del X two by del பண்ணணும். அதுக்கப்புறமா del X three by del பண்ணணும். டெல் என்னது? டிட்டர்மினன்ட். டிட்டர்மினன்ட் இது வந்து காமன் டிட்டர்மினன்ட், இது வந்து டிட்டர்மினன்ட் ஆஃப் எக்ஸ் ஒன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் காலம் நம்ம சேஞ்ச் பண்ணோம், இதில் செகண்ட் காலம், இது தேர்ட் காலம் சேஞ்ச் பண்ணி நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சது. இப்போ நம்ம இதை டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு நார்மலாக X one, X two, X three நம்மளுக்கு கிடைச்சிரும். ஓகேவா? பண்ணலாமா? இப்போ பாருங்க, இப்போ பாருங்க எப்படி பண்றோம் பாருங்க. டெல் எக்ஸ் ஒன் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? டெல் எக்ஸ் ஒன் வந்து டுவெல் கண்டுபிடிச்சோமா? டெல் எக்ஸ் ஒன் வந்து டுவெல், அப்போ டுவெல் போடுங்க. டுவெல் காமன் டிட்டர்மினன்ட் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? சிக்ஸ், அப்போ சிக்ஸ் போடுங்க, டிவைடட் பை சிக்ஸ். அப்போ டுவெல் பை சிக்ஸ் என்னது? இது வந்து சிக்ஸ் ஒன் டைம்ஸ், டுவெல் வந்து டூ டைம்ஸ், அப்போ டூ வருது. எக்ஸ் ஒன் நம்மளுக்கு எவ்வளோ வருது? டூ வருது. X one is equal to two வருது. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க எக்ஸ் டூ. எக்ஸ் டூ பார்த்தீங்கன்னா டெல் எக்ஸ் டூ எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? Del X two minus six, இப்போ மைனஸ் சிக்ஸ். டெல் டெல் எப்போ எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? சிக்ஸ் கண்டுபிடிச்சோம். அப்போ சிக்ஸ் போடலாமா? டிவைடட் பை சிக்ஸ் எவ்வளோ வருது? இது ஒன் ஒன் டைம்ஸ் வர ரெண்டுமே, அதனால மைனஸ் ஒன் வருது. ஓகேவா? மைனஸ் ஒன் வந்துருச்சு. இப்போ இது நம்மளுக்கு எக்ஸ் டூ எவ்வளோ கிடைக்குது? மைனஸ் ஒன் கிடைக்குது.
X three. இப்போ X three del X three நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? டெல் எக்ஸ் த்ரீ பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் கண்டுபிடிச்சோம். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் வருது. அப்போ டுவெண்ட்டி ஃபோர் டெல் என்னது? சிக்ஸ். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் பை சிக்ஸ் என்னது? Twenty four. Twenty four by சிக்ஸ்னா six one times, twenty four வந்து ஃபோர் டைம்ஸ் வரும். அப்போ எக்ஸ் த்ரீ நம்மளுக்கு எவ்வளோ வருது? ஃபோர் வருது. ஓகேவா? அப்போ எக்ஸ் த்ரீ நம்மளுக்கு எவ்வளோ வருது? ஃபோர் வருது. ஓகே, இது வரைக்கும் ஓகேவா? அப்போ தே ஃபோர் எக்ஸ் ஒன் நம்மளுக்கு என்ன வருது? டூ வருது. எக்ஸ் த்ரீ நம் எக்ஸ் டூ நம்மளுக்கு என்ன வருது? மைனஸ் ஒன் வருது. எக்ஸ் த்ரீ நம்மளுக்கு என்ன வருது? ஃபோர் வருது. ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு டவுட் இல்லை இல்லையா? இவ்வளோதான் இந்த சம். உங்களுக்கு எனி டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இது கிராமர்ஸோட அப்ளிகேஷன். நம்ம சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன் சால்வ் பண்ணி X one X two X three கண்டுபிடிச்சோம். ஃபர்ஸ்ட் காமன் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் காலம் இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கு அதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சோம். அது எக்ஸ் ஒன் ஓடுது. செகண்ட் காலம் இன்டர்சேஞ்ச் பண்ணி கண்டுபிடிச்சோம், அது வந்து எக்ஸ் டூ ஓடுது. அப்புறம் தேர்ட் காலம் இன்டர்சேஞ்ச் பண்ணி கண்டுபிடிச்சோம், அது எக்ஸ் த்ரீ ஓடுது. பார்த்தீங்கன்னா தேர்ட் என்னென்ன இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்கோம், அந்த ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வருது த்ரீ செவன்டீன் செவன் இருக்கு இல்லையா, அதான் நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணியிருக்கோம், அதை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ரீப்ளேஸ் பண்ணி நம்ம X one X two X three நம்ம கண்டுபிடிச்சோம். எப்படி X one is equal to del X one by del காமனான கண்டுபிடிச்ச டிட்டர்மினண்டால டிவைட் பண்ணோம். ஓகேவா? ஓகே, இவ்வளோதான் இந்த சம். Thank you.